இந்த உயிரினம் உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை உங்கள் கடை சுற்றியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல சுற்றுச்சூழலை வாழ்றீங்கன்னு அர்த்தம். நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, ஓந்தின்னு சொல்லக்கூடிய ஓணானை பற்றி தான். ஆங்கிலத்தில் கார்டன் லிசார்டு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது அதிகமாக பூச்சிகளை தான் விரும்பி சாப்பிடும். இந்த பூச்சிகள் எங்கே அதிகமாக இருக்கும்? ஒரு இடத்துல களைக்கொல்லியும் பூச்சிக்கொல்லியும் எங்கே அடிக்காமல் இருக்காங்களோ, இயற்கையாக விட்டுருக்காங்களோ அங்கே தான் பூச்சிகள் அதிகமாக வரும். பூச்சிகள் இருந்தால் அங்கே அந்த சாப்பிட்றதுக்கு கண்டிப்பான முறையில் ஓணான் இருக்கும். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல ஓணான் இல்லை அப்படின்னா அங்கே பூச்சிகள் இருக்காது. அப்போ என்ன அர்த்தம்னா, அங்கே அதிகபட்சமாக களைக்கொல்லியும் பூச்சிக்கொல்லியும் அடிச்சிருக்காங்க. அப்போ அங்கே விளையிற பயிர் எல்லாமே விஷம் கலந்ததாக இருக்கும். இதை வச்சு நம்ம எந்த மாதிரி சுற்றுச்சூழலில் வாழ்கிறோம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அருமை தெரியாத நம்ம பசங்க என்ன செய்வாங்கன்னா, நரம்புல கண்ணி கட்டி அந்த ஓணானை பிடிச்சிட்டு வந்து வாய்க்குள்ளேயும் கண்ணுக்குள்ளேயும் மிளகாப்பொடி போடுவாங்க. அப்போ அது வேதனை தாங்க முடியாமல் அங்கிட்டு இங்கிட்டும் ஆடும். இது என்ன சொல்லுவாங்கன்னா, டான்ஸ் ஆடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னையும் படுக்க போட்டு வாயிலையும் கண்ணிலையும் மிளகாப்பொடி போட்டால் நீ டான்ஸ் தான் ஆடுவ. ஆனால் அது பேர் டான்ஸ் கிடையாது, சித்திரவதை. ஆனால் அதுக்கப்புறம் யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. முன்னாடி விட இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது காரணம் அந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் ஆனால் வாழ்ட அழிப்பும் இந்த காலநிலை மாற்றம் தான். ஆனால் முடிஞ்ச அளவு அதை பார்த்தா அமைதியாக விட்டுருங்க. அதான் நமக்கு நல்லது, அதுக்கும் நல்லது.